தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுக்கு வணக்கம் சார். அண்ணா பல்கலைக்கழகத்தில் வளாகத்துக்குள்ளேயே மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை, அந்த விஷயத்தில் மாணவிக்கு எதிராகவும் குற்றவாளிக்கு சாதகமாகவும் எப்படியெல்லாம் வந்து இங்கே அரசு எந்திரம் காவல்துறை அராஜகமாக செயல்படுது அப்படிங்கிற மாதிரி விஷயங்களையும், அதுக்கு எதிராக நீங்கள் என்னெல்லாம் நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, மகளிர் ஆணையத்துக்கு கடிதம் எழுதுகிற விஷயங்கள் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு நிறைய விஷயங்களை வந்து ப்ரெஸ் மீட்டில் பட்டியல் போட்டு கொடுத்து பேசியிருந்தீங்க. அந்த குற்றவாளியை காப்பாற்றுறதுக்காக எப்படி திமுக காரங்க வந்து அடுக்கடுக்காக பொய் சொல்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் பேசுனீங்க. இந்த விஷயத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், உங்களுடைய கோபம், ஆவேசம் எல்லாமே எங்களை மாதிரி சாமானிய மக்களுடைய குரலாக தான் பார்க்குறோம். உங்களுடைய எல்லா முயற்சியிலையும் போராட்டத்திலையும் நாங்களும் உங்கள் கூட நிற்கிறோம். ஆனால் நாளைக்கு வந்து அந்த மாணவிக்கு நீதி கேட்டு போராடுற விஷயத்தில் 6 சாட்டை அடியை வந்து என் பேரில் என் மேலே நானே அடிச்சுக்குவேன், அந்த மாணவிக்கு நீதி கேட்டு நான் போராட்டத்தை முன்னெடுக்க போறேன்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயத்தில் நாங்கள் முரண்படுறோம் தலைவரே. ஏன்னா தப்பு பண்ணது திமுக காரன், இன்னைக்கு நீங்க வந்து சாட்டை எடுத்து உங்களுக்கு நீங்களே நீங்க அடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னா அது வந்து திமுக காரணங்களுக்கு கொண்டாட்டம் தலைவரே. ஐபிஎஸ் நாங்க என்னென்னமோ பண்ணணும்னு பிளான் பண்ணோம், எங்களால் எதுவுமே செய்ய முடியல. ஆனா நீ இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணி அவர் சாட்டை எடுத்து அவரே அடிச்சுக்கிற மாதிரி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லி நாளைக்கு இன்னைக்கு வட்டம் சதுரம்ன்ற அளவுல இருக்கிற அவனுக்கு நாளைக்கு எம்எல்ஏ சீட்டு எம்பி சீட்டுன்னு கொடுத்து வளர்த்து விடுவாங்க. அந்த அசிங்கத்திலேயே எங்களை வந்து பார்க்க வச்சிடாதீங்க தலைவரே, உங்களை கெஞ்சி கேட்குறோம். இன்னொரு விஷயம், உங்க மேலே விழுற ஒவ்வொரு அடியும் எங்க மேலே விழுறது தான். திமுக காரன் பண்ற தப்புக்கு எங்களை தண்டிக்காதீங்க தலைவரே, அது நியாயம் இல்லை. இங்க வந்து கண்ணு முன்னாடி ஒரு நாடக காதல் கும்பலை வந்து வளர்த்து விட்டாங்க அந்த ஆட்சி அதிகாரத்துக்காக, ஓட்டு வங்கிக்காக. அதோடைய பலன் என்னாச்சுன்னு சொன்னா இன்னைக்கு அவங்க குடும்பத்திலேயே ஒரு வீட்டில் வந்து ஒரு பொண்ணை ஒருத்தன் தூக்கிட்டு போய் அது எவ்வளோ பெரிய பஞ்சாயத்தெல்லாம் ஆச்சு, நீங்களே கண்ணு முன்னாடி பார்த்தீங்க. கர்மா யாரையும் விடாது தலைவரே, நீங்க பார்த்துட்டே இருங்க. இன்னைக்கு வந்து இதே மாதிரி ஒரு பாலியல் வன்கொடுமை எங்கேயாவது யாராவது ஒருத்தர் வீட்டில் இன்னைக்கு வந்து அண்ணாமலை வந்து தான் இங்கே வந்து மறுபடியும் பிரச்சனையாக இருக்குது, 3 மாசமா அமைதியாக இருந்துச்சுன்னுலாம் பேசுகிறாங்க இல்லையா? ஏன்னா அவங்க வீட்டு பொம்பளைங்கள்லாம் 4 பவுன்சருங்களோட பாதுகாப்பாக போவாங்க வருவாங்க. எங்களை மாதிரி ஆளுங்க தான் இங்கே சிக்கி சீரழிஞ்சிட்டு இருக்கோம் ஒரு ஒரு நாளும். அப்போ அந்த மாதிரி பேசுகிறாங்க ஆணவத்தோடன்னு சொன்னால் இப்படி வந்த விஷயங்கள் என்னைக்காவது ஒரு நாள் அவங்க குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு பெரிய இடத்துல எங்கேனா ஒரு நாள் நடக்கும் போது அந்த வலியும் வேதனையும் அவங்களுக்கு புரியும். காலம் யாரையும் வந்து தண்டிக்காம விடாது. அதுக்காக நீங்க சாட்டையை கையில எடுக்கிறேன் அப்படிங்கிறது நியாயம் இல்லை. சாட்டையை கையில எடுக்க வேண்டியது தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு ஆணும் எடுக்கணும், நீங்க மட்டும் எடுக்கிறது இல்லை. ஏன்னா ஒரு எதிர்கட்சி அந்தஸ்தில் இருந்த ஒரு பெண்மணி, எதிர்கட்சி தலைவர், அமைச்சர் அந்தஸ்தில் இருக்கிறாங்க, ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அப்படிப்பட்ட ஒரு பெண்மணியை சட்டசபையில வச்சே வந்து சேலையை பிடிச்சி இழுத்து அசிங்கப்படுத்தின ஒரு மானங்கெட்ட கும்பல் அது. அப்படிப்பட்ட கும்பலுக்கு வந்து ஓட்டு போட்டு அதிகாரத்தில் கொண்டு வந்து உட்கார வச்சா நம்ம என்ன ஆகும், நம்ம வீட்டில் இருக்கிற பொம்பளை பிள்ளைங்க என்ன ஆகணும், யாரும் யோசிக்காம அவங்க வந்து மாதம் 1000 ரூபாய் தரேன்னு சொல்கிறான், ஃப்ரீயாக பஸ்ஸு விடுறேன்னு சொல்கிறான்னு அவன் பேச்சை நம்பி ஏமாந்து ஓட்டு போட்டாங்க பாருங்க. அவங்கள யோசிக்க வைக்கணும் தலைவர். இன்னைக்கு இந்த பொண்ணுக்கு நடக்கிறது ஒரு தலைநகரத்தில் இவ்வளோ பாதுகாப்பு வளையம் இருக்கக்கூடிய ஒரு உயர்கல்வி வளாகத்துக்குள்ளேயே இப்படியெல்லாம் நடக்குதுன்னு சொன்னால் நாளைக்கு நம்ம வீட்டில் இருக்கிற பொம்பளைங்களோட நிலைமை என்ன, படிக்கிறதுக்கு வேலைக்கு போகிறதுக்குன்னு வெளியே போயிட்டு வர பெண் குழந்தைங்களோட நிலைமை என்னன்னு அவங்கள யோசிக்க வைக்கணும். சாட்டையை அவங்க கையில் எடுக்கணும் தலைவரே. அதைத்தான் நீங்கள் செய்ய வைக்கணும். அதுதான் நம்ம வேலை. அதே மாதிரி இங்கே வந்து ஒரு தம்பி உங்ககிட்ட கேட்டாரு அப்படின்னு சொன்னீங்களே தலைவரே, யார் அக்யூஸ்டுன்னு பார்த்துட்டேன், நான் போட்டு போயிட்டே இருக்கிறேன், நீங்கள் கேஸு ஜாமீன் என் குடும்பத்தெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிறீங்களா அப்படின்னு. அந்த எழுச்சி ஆண் விஷயத்துல கொலை விஷயத்துல அவ்வளோ வந்திருக்குன்னு சொன்னா, இது ஒரு பெண் குழந்தைக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு கொடுமை நடக்குதுன்னு சொன்னா இது எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படின்றத யோசிச்சு பாருங்க. இங்க இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பொங்கி எழுந்தாங்கன்னு சொன்னா பொம்பளை பிள்ளைய வளர்த்து பாதுகாத்து அதுக்கு நல்லது கெட்டது பார்க்கக்கூடிய ஒவ்வொரு அப்பாவும் ஒவ்வொரு அண்ணாவும் இங்க வந்து ரோட்ல இறங்கணும்னு சொன்னா குற்றவாளி என்ன ஆகாயத்துல இருந்தா இறங்கி வந்திருக்கான். 4 பேரை பிடிச்சி அவங்க அப்படியே ஒட்ட அறுத்து உப்பு மிளகாயை தடவி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி செய்யக்கூடியவங்க ஒவ்வொருத்தனுக்கும் பயம் வரும், அவனை பாதுகாக்கணும்னு நினைக்கிறவனுக்கும் பயம் வரும். அந்த மாதிரியான எழுச்சி வந்து இங்க வரும் கூடிய சீக்கிரம். அதை நீங்க கண்ணு முன்னாடி பார்க்க தான் போறீங்க. அதனால நீங்க ஒரு விஷயத்த மட்டும் யோசிங்க. அவங்க வந்து ஒரு குப்பை கொட்டுற விஷயத்த கூட கேட்கறதுக்கு யோகியத்தை இல்லாதவங்க. 30 வருஷமா பார்த்துட்டு இருக்கோம், கேரளாலேருந்து வந்து இங்கே குப்பையை கொட்டிட்டு இருக்காங்கன்னு கவர் ஸ்டோரி எத்தனையோ ரிப்போர்ட்டர் விகடன்னு பார்த்துட்டு இருக்கோம். அதையே வந்து கேட்கறதுக்கு துப்பு இல்லாமல் இருந்துச்சு. நீங்கள் கேட்டதுக்கு அப்புறம் தான் அதுக்கே தீர்வு வருது. அந்த லட்சணத்தில் இருக்கிறவங்க கிட்ட போயிட்டு அவங்க கட்சிக்காரனே பண்ண தப்புக்கு வந்து நியாயம் கொடுங்க நீதி கொடுங்கன்னெலாம் நம்ம எதிர்பார்க்கக்கூடாது தலைவரே. அவங்களுடைய தராதரம் அவ்வளவுதான். திருமண பக்கமெல்லாம் வந்து போதை, வன்முறை, பாலியல் குற்றச்சாட்டு இதுக்கெல்லாம் காரணமாக இருக்கிறது அவங்களுடைய அதிகார கொள்ளையும் பணத்தாசையும் மட்டும் இல்லை, பண்பாடு கலாச்சாரம்ன்றதையெல்லாம் வந்து பிற்போக்குன்னு சொல்லி அழிச்சிட்டு எப்போ வந்து இவங்க முற்போக்குன்ற பேரில் கலாச்சார சீரழிவை பகுத்தறிவுன்ற பேரில் மாணவர்கள் மத்தியில் திணிச்சாங்களோ அதோடைய உச்சபட்ச விளைவு தான் இன்னைக்கு நம்ம கண் முன்னாடி பார்த்துட்டு இருக்கோம். இதையெல்லாம் தடுக்கணும்னு சொன்னால் திமுகவை வந்து ஆட்சியை விட்டு இறக்குறது தீர்வு இல்லை தலைவரே. அந்த திமுக திகான்ற கட்சி அமைப்பை வந்து நிரந்தரமாக தடை செய்யறது மட்டும்தான் தமிழகத்துக்கு பாதுகாப்பு, இந்தியாவுக்கு பாதுகாப்பு, இங்கே இருக்கக்கூடிய பெண்கள் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு. அதுக்கு என்ன செய்யணுன்ற நடவடிக்கையை எடுங்க. அந்த விஷயத்துல உங்க கூட எல்லாரும் நிக்கிறோம். இதையெல்லாம் செய்யறதுனால கேஸ் வரும், பிரச்சனை வரும்லாம் கவலையே பட மாட்டோம் தலைவரே. உயிர் போனாலும் அதை பத்தி கவலை இல்லை. ஏன்னா அந்த பெண்ணோட விவரத்தை வெளியிட்டுட்டாங்க, அந்த குடும்பத்தையே சதிச்சுட்டாங்கன்னு நீங்க ஆவேசப்படுறீங்க பாத்தீங்களா? ஒரு பெண்ணுக்கு வந்து இந்த மாதிரியான கொடுமை நடந்தா அந்த பெண்ணை அசிங்கப்படுத்தி அது மூலமா வந்து ஒரு குடும்பத்தை அசிங்கப்படுத்தி அதை சுகம் காண்ற ஒரு கேவலம் கொடூரம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறது இங்கே பல பேர் அனுபவிச்சிருக்கோம் தனிப்பட்ட வாழ்க்கையில். அதனால அந்த வலி எங்களுக்கு தெரியும். திமுக காரன் பண்ண தப்புக்கு திமுக காரன் தண்டனையை அனுபவிக்கட்டும். இங்கே வந்து பாஜக தொண்டர்களோ பரமேஸ்வரி அம்மாவோ அகிலா பாப்பாவோ தண்டனையை அனுபவிக்க கூடாது. சாட்டை அடின்ற விஷயத்தை தயவு செய்து மறந்துடுங்க. தமிழகத்தில் இருக்கிற பெண்களை கையில சாட்டை எடுக்க வைங்க தலைவரே, அதுதான் தீர்வா இருக்கும். ஜெய்ஹிந்த்.